ஹalleluya. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஊழியக்காரர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே அந்த சகோதரர், நம்முடைய சகோதரர் ஜான் ஜெபராஜை குறித்து மிக மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவருக்கு பெரிய சாபங்களை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ஊழியத்துக்கே தகுதி அல்ல, விழுந்துட்டார் இவரு. இப்பதான் தெரியுது எவ்வளவு நீதிமான்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஏன்னா இவ்வளவு நாள் இவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல, பயங்கரமா பேசுறாங்க. ஆனா சத்தியம் என்னன்னு தெரியாம பேசவே கூடாது. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, சத்தியத்தை ஏதோ ஒரு வசனத்தை வச்சு ஒருத்தர் பேசுறார். எபிரேயர் 10வது அதிகாரத்துல ஒரு வசனத்தை வைத்து பேசுகிற 26வது வசனத்தை வைத்து எபிரேயர் 10:26 சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களானால் பாவத்தின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இல்லையே. இந்த வசனத்தை வச்சு அவர் என்னெல்லாம் சொல்றாரு. அப்பா, இந்த வசனத்துக்கு இப்படியெல்லாம் வியாக்கியானம் இருக்கான்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா சத்தியத்தை அறிஞ்சிட்டாரு, அவர் ஊழியக்காரு, மனப்பூர்வமா பாவம் செய்துட்டாரு, அவ்வளவுதான், அவரை தேவன் தள்ளிட்டாரு. என்னென்ன வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுகிறேன், கொஞ்சம் ஷார்ப்பா கவனிச்சுக்கோங்க. இயேசு கிறிஸ்துவே நினைச்சாலும் அவரை தள்ளி விட முடியாது. ஏன்னா இவர் தான் இப்போ டிசைட் பண்றவர் யாருன்னா ஜான் ஜெபராஜ் தான். அவர் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா இப்போ பரலோகமும் சரி, பரிசுத்த ஆவியானவரும் சரி, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவும் சரி, பிதாவாகிய தேவனும் சரி, எல்லாம் அமைதலா தான் இருக்கிறாங்க, அமைதலா தான் இருப்பாங்க. ஏன் என்று சொன்னால் அவருடைய அறிக்கை இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகிறது, அவர் எதை நம்ப போகிறார், எதை பின்பற்றி வரப்போகிறார், அவர் எங்க இருக்கிறார், எல்லாமே அவரிடத்துல இருக்கிறது, அவரை சார்ந்தது இது. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இது தேவனை சார்ந்தது, தேவனை சார்ந்ததே இல்லை. அதைத்தான் நான் உங்களுக்கு தெளிவாய் காண்பிக்க போகிறேன். தேவனை சார்ந்ததல்ல. இந்த மனுஷன் ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். பாருங்க, ஜான் ஜெபராஜ் ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த தீர்மானத்தின்படி தான் அவர் ரட்சிக்கப்பட்டார். இயேசுவை ஏற்றுக்கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை அவர் நம்பினார், விசுவாசித்தார், அவரை ஆண்டவர் ஊழியக்காரனாய் அழைத்தார். இதெல்லாம் அறிக்கை, விசுவாசம், கிறிஸ்து மேல் இருக்கிற விசுவாசம், வெளியேற பெற்ற விசுவாசம். அந்த விசுவாசத்தினால தான் அவர் தேவனை அறிந்து கொண்டார், நீதிமானாய் மாற்றப்பட்டார். இப்போ அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொன்னால் விழுந்து போயிருக்கிறார்.
எல்லாரும் சொல்றபடியே நானும் சொல்றேன். அவர் விழுந்து போனாரோ எழுந்து நிற்கிறாரோ அது நமக்கு தெரியாது. அதுக்கு யாரும் எந்த ஒரு பொறுப்பாளியும் கிடையாது. ஆனால் அவர் எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் வேதத்துல நம்ம அநேக வசனங்களை வாசிக்க வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க. ஆண்டவரிடத்துல ஒரு ஃபெலோஷிப் இருக்கு, ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. அவர் இப்ப எதுல இருந்து விலகி இருக்கிறாருன்னு சொன்னீங்கன்னா ஃபெலோஷிப்ல இருந்து விலகி இருக்கிறார். ஐக்கியம் இருக்கு, உறவு இருக்கிறது. இப்போ அவர் பாவம் செய்தாரோ என்ன செய்தாரோ எதெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் எதை பாதிக்கும் என்று சொன்னால் அதெல்லாம் ரிலேஷன்ஷிப்பை பாதிக்காது. அவைகளெல்லாம் பாதிக்கக்கூடியது ஃபெலோஷிப்பை, அந்த ஐக்கியத்தை. பாருங்க, அந்த கெட்ட குமாரன் பாவம் செய்தான், வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். ஆனா அவனுக்கும் தகப்பன் என்கின்ற உறவு முறியவே இல்லை. அந்த உறவு முறியாது. தகப்பன் மகன் என்கின்ற உறவு முறியாது. ஆனால் என்ன முறிந்தது என்று சொன்னால் அந்த ஐக்கியம், அந்த ஃபெலோஷிப். டெய்லி பார்க்கிறது, பேசுறது, சாப்பிடுறது, உட்காருகிறது, தகப்பனோடு மகன் பேசுகிறது, மகனோடு தகப்பன் பேசுகிறது, தகப்பனுடைய புத்திமதிகளை கேட்கிறது, அதன் பிரகாரம் நடக்கிறது, இவைகள் எல்லாவற்றையும் இழந்து விட்டான் கெட்ட குமாரன். அவன் தூரமா போயிட்டான். ஆனா அவன் திரும்பி வந்த போது தகப்பன் அவனை ஏற்றுக்கொண்டார், அவனை அங்கீகரித்தார், அவனை வா என்று கூப்பிட்டார், அவனுக்கு மோதிரத்தை கொடுத்தார், நல்ல வஸ்திரத்தை கொடுத்தார். ஆனா இதெல்லாம் பார்த்து இவ்வளவு நாள் கூட இருந்தான். யாரு? நல்ல குமாரன் சொல்லுவாங்க எல்லாரும். ஆனா அவன் பாத்தீங்கன்னா கடைசியில வெளியே இருந்துட்டான். அவன் வீட்டுக்குள்ள வர மனதா இல்லை. வீட்டுக்குள் யாரு இருக்கிறானோ அவன்தான் தேவனுடைய பிள்ளை. வீட்டுக்குள்ள இருக்கணும், அந்த ஐக்கியத்தில் இருக்கணும், அந்த உறவுல இருக்கணும். இப்ப அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாரா ஜான் ஜெபராஜ்? அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறாரா? இருக்கிறாரு. தகப்பன் என்ற உறவு இருக்கிறதா? இருக்கிறது. ஒருவேளை வீட்டுக்கு வெளியே கூட இருக்கலாம், ஆனா தகப்பன் என்ற உறவு இருக்கிறது. ஒரு நாள் உள்ள வரலாம். அதுதான் பாதிக்குமே தவிர மிச்சபடி உறவுல பாதிக்காது. உறவுல பாதித்தால் தான் கர்த்தருடைய ஆவியானவர் வெளியே வந்து விடுவார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள முத்திரையாய் இடப்பட்டிருக்கிறார். முத்திரை, அது சீல்டு. அதை உடைக்க யாராலையுமே முடியாது. தேவன் போட்டதை அவர் உடைக்க மாட்டார். யார் உடைப்பான்னு சொன்னா மனுஷன் தான் உடைக்கணும். இப்ப ஜான் ஜெபராஜ் தான் உடைக்கணும். அதை உடைக்கணும்னா எனக்கு கிறிஸ்து வேணாம், நான் கிறிஸ்து விட்டு மறுதளிக்கிறேன், கிறிஸ்து எனக்கு வேண்டியதில்லை, அவருடைய ரத்தம் எனக்கு வேண்டியதில்லை, அவருடைய உயிர்த்தெழுதலை நான் நம்பல, இப்படியெல்லாம் போனாதான் உறவு முறிந்து போய்விடும். அந்த தகப்பன் என்கின்ற அந்த ரிலேஷன்ஷிப் உடைந்து போய்விடும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவரும் அவர் இயேசு அவருக்கு தகப்பனாய், பிதாவாகிய தேவன் தகப்பனாய், பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் இருக்கிறது. கொஞ்சமும் யாராலும் மாற்றவே முடியாது.
தேவனாலே மாற்ற முடியாது. ஏன் என்று சொன்னால் அவர் தேவனுடைய பாதத்தை பிடித்து கொண்டு, ஆண்டவரே நான் தவறு செய்துட்டேன், என்னை மன்னிங்க, எப்படி அந்த கெட்டகுமாரன் வந்தானோ அதே போல நான் தவறு செய்துட்டேன், என்னுடைய மீறுதல்களை மன்னிங்க, என்னுடைய குறைகளை மன்னிங்க சொல்லி அவர் மன்னிப்பு கேட்கும் போது தேவன் மன்னிப்பை கொடுக்கிறார். ஆனால் தேவனே வேணாம் என்று போய்விட்டால் அவருக்கு ஒரு பலியும் கிடையாது. அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். 1 யோவான் 5வது அதிகாரம் 16வது வசனம் பாருங்க. மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவத்தை தன் சகோதரன் ஒருவன் செய்ய கண்டால்
அவன் வேண்டுதல் செய்ய கடவன்,
அவன் வேண்டுதல் செய்ய கடவன்.
அப்பொழுது அவனுக்கு ஜீவனை கொடுப்பார்.
பாருங்க, மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவம் இருக்கிறது, மரணத்துக்கு ஏதுவான பாவம் இருக்கிறது. மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவம் என்று சொன்னால் பாருங்க, மரணத்துக்கு ஏதுவான பாவம்ன்றது ஒரே பாவம் தான், கிறிஸ்துவை விட்டு வெளியே போறது. அதைத்தான் அந்த அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது. பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகத்துக்கு விலகி உங்களை காத்து கொள்ளுங்கள். மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்று சொன்னால் கிறிஸ்துவை விட்டு தெய்வங்களை பின்பற்றி போகிறதா மரணத்துக்கு ஏதுவானது. ஆனா தேவாதி தேவனை நீர் என் தகப்பன், நீர் என் தேவன், கிறிஸ்துவை நான் நம்புகிறேன், ரத்தத்தை நம்புகிறேன், கிறிஸ்து எனக்காக கல்வாரியில திரு ரத்தம் சிந்தினார் என்று விசுவாசிக்கும் போது, கிறிஸ்துவை பற்றி கொள்ளும் போது, கிறிஸ்துவோடு கூட இருக்கும் போது ஒருபோதும் ஒன்றும் முடியாது. பாருங்க, ரெண்டு பாவம் இருக்கிறது. ஒன்று மரணத்துக்கு ஏதுவான பாவம், இன்னொன்று மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவம். அந்த மரணத்துக்கு ஏதுவான பாவம் என்னவென்று சொன்னால், அதே அதிகாரம் கடைசி வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகளே நீங்கள் விக்கிரகத்துக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக. இதுதான் மரணத்துக்கு ஏதுவானது. கிறிஸ்துவை விட்டு, கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை விட்டு, தன்னை நீதிமானாய் தன்னை சுத்திகரித்த பரிசுத்தம் பண்ணின அந்த ரத்தத்தை விட்டு வெளியே போகிறவனுக்கு தான் அந்த அவன் சாபத்துக்குள்ளாகிறான், பாவத்துக்குள்ளாகிறான், அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது. அப்படிப்பட்டவன் தான் மரணத்துக்கு ஏதுவான பாவத்தில் இருக்கிறான். வாசிங்க, அதுக்கு அடுத்த வசனம் 17 வாசிங்க.
அநீதியெல்லாம் பாவம்தான்
அநீதி எல்லாம் பாவம் தான்.
என்றாலும் மரணத்துக்கு ஏதுவல்லாத பாவம் உண்டு.
பாருங்க, ஆனாலும் மரணத்துக்கு ஏதுவில்லாத பாவம். அதை தான் சகோதரர் இப்ப செய்திருக்கிறாரு. மரணத்துக்கு ஏதுவானது இல்ல, இதுக்கு பலி இருக்கிறது, இதுக்கு ரத்தம் இருக்கிறது, இதுல கல்வாரி சிலுவையினுடைய இரக்கம் இருக்கிறது, தயவு இருக்கிறது. கிறிஸ்து அவருக்காக மரித்திருக்கிறார், உயிர்த்தெழுந்திருக்கிறார். கிறிஸ்துவினுடைய பாதத்தை பிடித்து கொள்ளும் போது எல்லாவற்றையும் மன்னிக்கிற தேவன். இன்றைக்கு அநேகர் வாய்க்கு வந்தபடி சொல்றாங்க, அவருக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது, இவரெல்லாமா மன்னிப்பாரு, இவரெல்லாமா வந்து பரிசுத்த ஸ்தலத்துல புல்பீட்ல நிப்பாரு. நீங்க யாரும் ரத்தம் சிந்தல, நானும் ரத்தம் சிந்தல.
கிறிஸ்து ரத்தம் சிந்தி இருக்கிறார். சத்தியத்தின்படி ஆண்டவர் சொல்லுகிறார், சத்தியத்தின்படி நானும் பேசுகிறேன். அந்த சகோதரன் எழும்பி மறுபடியுமாய், இப்ப கூட சொல்றேன், சிறைச்சாலையில இருக்கிறதுனால அவர் வந்து குற்றவாளி இல்லை, சிறைச்சாலையில இருக்கிறதுனால அவர் வந்து கிறிஸ்துவுக்கு வந்து பிள்ளை இல்லைன்றது இல்லை, தேவனுடைய பிள்ளையா இல்லை என்பது அந்த உறவு முறியவே இல்லை. இன்னைக்கு வெளியே எத்தனையோ பாவிகள் இருக்கிறாங்க. சிறைச்சாலையில இருக்கிறவன் எல்லாம் பாவிகள் கிடையாது, வெளியில இருக்கிறவன் எல்லாரும் நீதிமானும் கிடையாது. இன்றைக்கு அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படி கடந்து போய் கொண்டிருக்கிறார். ஆனால் உண்மையாய் நான் சொல்லுகிறேன், தேவன் வல்லமையாய் மறுபடியுமாய் பயன்படுத்துவார். எப்போது என்று சொன்னால், கிறிஸ்துவனுடைய மறுபடியுமாய் பாதத்துல விழுந்து அவர் அழுது, அவர் தன்னுடைய பாவத்துக்காக தன்னுடைய மீறுதலுக்காக தேவ சமூகத்துல அழுது அவர் தேவனிடத்துல மன்னிப்பு கேட்பார் என்று சொன்னால், தேவாதி தேவன் மன்னித்து வல்லமையாய் பயன்படுத்த அவர் நல்லவராய் இருக்கிறார். வல்லமையாய் பயன்படுத்துவார். ஏன்னா அதுல மாற்றமே கிடையாது. ஏன் என்று சொன்னால், கிறிஸ்து பாவிகளுக்காக ரத்தம் சிந்தினவர், நீதிமானுக்காக அல்ல. இன்றைக்கு பாருங்க, அநேகர் வெளியே இருக்கிறாங்க, நீதிமான்கள் கிடையாது. பாவிகளும் இன்றைக்கு எத்தனையோ பேர் ஜெயில இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அநேகர் தண்டனைக்காக உள்ள போயிருக்கிறாங்க. அநேக ஜெயில போய் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள், கல்வாரி ரத்தத்தை நம்பினார்கள், இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அதே இடத்துல ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தின்படி அவர்கள் குற்றவாளி, பரலோகத்தின்படி அவர்கள் நீதிமான்கள். ஜெயில தான் இருக்கிறாங்க. பரலோகம் அவர்களை அங்கீகரித்து இருக்கிறது, பரலோகம் அவர்களை பிள்ளையாய் மன்னித்து இருக்கிறது. அவருடைய பாவங்களை, அவர்கள் செய்த கொலையை எல்லாவற்றையும் மன்னித்து, ஏன் என்று சொன்னால் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றவன், அவன் வந்து அறிக்கை செய்து ஏற்றுக்கொண்டவன், ஜெயில இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி, அவனை நீதிமானாய் தேவன் மாற்றி இருக்கிறார். வேதம் நமக்கு சொல்லுகிறது, அவர் இந்த ஸ்தானத்திலும் இந்த நேரத்திலும் கிறிஸ்துவோடு கூட இருந்தால் தேவனுடைய ஐக்கியத்தில் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நாம் வாசிப்போம். எபிரேயர் 10வது அதிகாரம் 26வது வசனம்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல்.
வேறே பலி இல்லையே. சத்தியத்தை அறிஞ்சாச்சு, ஏற்றுக்கொண்டாச்சு, வேற பலி இல்லை பாவத்தை மன்னிக்க. இப்போ அந்த மனுஷன் மறுதலித்து போய்விட்டால் வேற பலி இல்லை. செய்த பாவம் எல்லா பாவமும் ஒட்டுமொத்த பாவத்துக்கும் பாவியாய் இருக்க முடியும். ஆனால் பலி இருக்கிறது, கிறிஸ்துவுடைய ரத்தம், கல்வாரி திரு ரத்தம். அதை அசட்டை பண்ணி போனாதான் பலி கிடையாது. இந்த வசனத்தை தான் நாம் தெளிவாய் வாசிக்க வேண்டும். 29வது வசனம். தேவனுடைய
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து
பாருங்க, யார் அங்கீகரிக்க முடியாத எந்த பலி மரணத்துக்குரியது என்று சொன்னால், தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து
தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி
அசுத்தம் தன்னை பரிசுத்தம் பண்ணின, தன்னை நீதிமானாக்கின, பாவத்தை, சாபத்தை, வியாதியிலிருந்து விடுதலையாக்கின அந்த பரிசுத்த ரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி
கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன்
கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன்
எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவனாய் இருப்பான் என்பதை.
பாருங்க எவ்வளவு கொடிதான, இவன் தான் கொடிதான ஆக்கினைக்கு. பரிசுத்த ஆவியானவரை நிந்திக்கிறான். பரிசுத்த ஆவியானவரை விட்டு பாருங்க, இப்போது நான் சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவர் எப்பயுமே அவர் உள்ள சைலண்டா இருப்பார். ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவோடு இருக்கும்போது, நாம் தேவனுடைய ஐக்கியத்திலும் அந்த உறவிலும் இருக்கும்போது, அந்த ஃபெலோஷிப்ல, அந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது வல்லமையாய் வெளியே செயல்படுவார். நிறைய பேர் சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒண்ணு செய்த உடனே ஆவியானவர் வெளியே போயிடுவார், மறுபடியும் சொன்ன உடனே உள்ள வந்துடுவார். அவர் என்ன ஒரு நாளைக்கு 50 முறை போயிட்டு போயிட்டா வருவாரு? ஒருத்தர் பாருங்க, திடீர்னு நான் போய் பேசிட்டேன் வெளியே போயிட்டார், நான் வந்து இதை செய்துட்டேன் அதை செய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழியக்காரனை விட்டு ஆவியானவர் ஒரு நாளைக்கு 40-50 முறை போயிட்டு போயிட்டு வரணும். இது தேவனுடைய திட்டமோ இது தேவனுடைய ராஜ்யத்தின் வேலையோ கிடையாது. வந்தா இருப்பாரு. ஏற்றுக்கொண்டால், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் யாராய் இருந்தாலும் உள்ளேயே தான் இருப்பார். ஆனால் கிறிஸ்துவை மறுதலித்தார், அப்போதே வெளியே போயிடுவாரு. இதுதான் சத்தியம். இந்த சத்தியம் மாறாது. இது எந்த மனுஷனுக்கும் மாறாது. எப்போது நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ அப்போதே ஆவியானவர் எனக்குள்ள முத்திரைக்கப்பட்டிருக்கிறார். கடைசி வரைக்கும் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்யும் போது எனக்குள்ள இருக்கிறார். எப்ப மறுதலிக்கிறானோ அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 10:38 வசனம், பின்வாங்கி போகிறவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இருக்காது. ஆண்டவர் சொல்றார், பின்வாங்கி போனா என் ஆத்துமா பிரியமாய் இருக்காது. தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பாவம் என்பது, மீறுதல் என்பது பலி இருக்கிறதா இல்லையா அதான் பார்க்கணும். பாருங்க, 1 சாமுவேலின் புஸ்தகத்துல 2 வசனத்தை நாம் சீக்கிரமாய் வாசிப்போம். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 29வது வசனம்.
என் வாசஸ்தலத்தில் செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன்.
பாருங்க, இந்த இடத்துல ஏலியோட பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, பலியையும் காணிக்கையும் உதைப்பான் ஏன்? அதை தான் நம்ம எபிரேயர்ல வாசித்தோம். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து, பலியை காலின் கீழ் மிதித்து. இங்கே ஆண்டவர் சொல்றாரு, 1 சாமுவேல் புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல நாம் பார்க்கும்போது வாசிக்கிறோம்,
என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி
என் பலியையும் என் காணிக்கையும் மிதிப்பான் ஏன்? பாருங்க, பலியை, ஒரு மனுஷனுடைய பாவத்தை போக்குகிற பலியை, பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய பலியை, சாபத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடிய அந்த ரத்தத்தை, அந்த பலியையே உதைத்து தள்ளிட்டான்னு சொன்னா அவனுக்கு வேற ஒரு பலி கிடையாது கிறிஸ்துவின் ரத்தத்தை தவிர. இந்த இடத்துல அவன் பலியை அசட்டை பண்ணும் போது அது எப்படிப்பட்டதா இருக்கிறதா, அது அவர்களுக்கு பாவமாயிருக்கிறது. அதை அவர்கள் ஏலியோட பிள்ளைகள் அதை காலில மிதித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அசட்டை பண்ணினார்கள். அப்படிப்பட்டவனுக்கு தான் நியாய தீர்ப்பு, அப்படிப்பட்டவனுக்கு தான் சடுதியாய் அவனுக்கு பிரச்சனை வருகிறது. ஆனால் ஏதோ ஒரு மீறுதல் நிமித்தம் தேவனோடே கூட இருப்பான் என்று சொன்னால் எல்லாருக்குமே மன்னிப்பு உண்டு. இன்னொரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 14வது வசனம்.
அது நிமித்தம் ஏலியின் குடும்பத்தார் செய்த அக்கிரமம் ஒருபோதும் பலியினாலாவது காணிக்கையினாலாவது நிவர்த்தியாவதில்லை என்று ஏலியின் குடும்பத்தை குறித்து ஆணையிட்டிருக்கிறேன் என்றார்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, பலியினாலும் காணிக்கினாலும் நிவர்த்தி ஆகாது. ஏன்னா ஏலியோட குடும்பம், அவருடைய பிள்ளைகள் செய்த பாவம், பலியை தள்ளி விட்டார்கள், பலியை உதைத்து விட்டார்கள், ரத்தத்தை வேணாம் என்று புறக்கணித்து விட்டார்கள். ஆனா அந்த சகோதரன் அப்படி செய்யல. பார்க்கும்போதே தெரியுது, அவரை போலீஸ் பிடிச்சிட்டு போகும்போது நான் ரொம்ப மன வேதனைப்பட்டேன். அந்த சகோதரனை பார்க்கும் போதே ஒன்றும் அந்த ஒரு பாவத்தில் அடிபட்டு சாப கட்டுகள்ல இருக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. அவருக்குள்ள அந்த தேவ பிரசன்னம் இருக்கிறது. ஏன் என்று சொன்னால், நான் ஒரு ஊழியக்காரனாய் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் நான் அவரை பார்த்தது கிடையாது, அவர் கூட நான் பேசுனது கிடையாது, அவருக்கு எனக்கு எந்த ஒரு ஐக்கியமும் கிடையாது. ஆனாலும் நான் சொல்லுகிறேன், அவன் ஒரு சகோதரன். நம்முடைய சகோதரன் எழும்பி நிற்க வேண்டும். அதுக்காக தான் ஜெபிக்கணும். கிறிஸ்துவ மாத்திரம் மறுதளிச்சா இன்றைக்கு எல்லாம் முடிஞ்சது. ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் எல்லாம் ஆரம்பிக்கும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஆமென். God bless you.
மனிதனின் தூஷணையில் மனமடிவடைவதில்லை. நீர் எந்தன் பக்கம் உண்டு, தோல்விகள் எனக்கு இல்லை. மனிதனின் தூஷணையில் மனமடிவடைவதில்லை. நீர் எந்தன் பக்கம் உண்டு, தோல்விகள் எனக்கு இல்லை. நாவுகள் எனக்கெதிராய் சாட்சிகள் சொன்னாலும் வாதாட நீர் உண்டு, ஒருபோதும் கலக்கம் இல்லை. நாவுகள் எனக்கெதிராய் சாட்சிகள் சொன்னாலும் வாதாட நீர் உண்டு, ஒருபோதும் கலக்கம் இல்லை. நீங்கதான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை. நீங்கதான்ப்பா என் நம்பிக்கை, உம்மையன்றி வேறு துணை இல்லை.
கலங்கின நேரங்களில் கை தூக்கி எடுப்பவரே, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் என்னோடு நடப்பவரே. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. காலங்கள் மாறினாலும் நீர் மட்டும் மாறவில்லை. உறவுகள் மறந்தாலும் நீர் என்னை மறக்கவில்லை. காலங்கள் மாறினாலும் நீங்க மட்டும் மாறவில்லை.